ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? உங்கள் பர்சன் உங்களுக்கு கொடுக்குற கன்ஃபெஷன் என்ன, உங்கள் சோல்மேட்டோட கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Okay, confession of your soulmate என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். Okay, inspiration, need you, changing, hopeful, love. Okay, so இந்த கார்ட்ஸ் மூலிமா உங்கள் பர்சன் என்ன கன்ஃபெஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டு பார்த்தோன்னா இன்ஸ்பிரேஷன். ஸோ இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, there is no one else who inspires me the way you do. Okay, உங்களை மாதிரி யாருமே அவங்கள இன்ஸ்பயர் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க உங்கள் பர்சன். ஓகேங்களா? உங்களை நினச்சி ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ், உங்களோட கிஃப்ட்ஸ், உங்களோட லவ் வந்து நிஜமாவே அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுக்கறதா சொல்கிறாங்க, பெரிய தைரியத்தை கொடுக்கறதா சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் தான் உங்கள் பர்சனுக்கு வந்து ஒரு மூச்சு, ஓகே, ஒரு ட்ரைவ், ஒரு பர்பஸ். ஓகே, உங்களோட லவ் நீங்கள் தான் அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரீத் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை நினைக்கும் போது தான் இவங்களுக்கு வந்து லைஃப் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தெரியுதான். ஓகேங்களா? ஸோ உங்கள் பர்சனோட கன்ஃபெஷன் இதுதான். உங்களை வந்து ரொம்ப டீப்பாக அட்மையர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நான் எனக்காக இல்லை, உன்னால் தான் நான் பெட்டர் ஆகணும், நான் எனக்காக இல்லை, உங்களால் நான் பெட்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவங்களோட மனசு சொல்கிறது இதுதான். ஓகே, ஸோ அடுத்து பார்த்தோன்னா Need You. இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் ரொம்ப நர்ச்சரிங், ரொம்ப மேக்னெட்டிக்கான ஒரு பர்சன், ரொம்ப பேஷனட்டான பர்சன், நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் குயின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? உங்களோட வெளிச்சத்தால் தான் அவங்களோட வாழ்க்கை பிரைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் வேணும் உங்கள் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து உங்களை மென்டலி, எமோஷ்னலி, ஸ்பிரிச்சுவலி வந்து நீங்கள் வேணும் அவங்க லைஃப்பில் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? உங்களோட அப்சன்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வேக்கம் மாதிரி இருக்குது. ஓகே, ஒரு கைடன்ஸ், ஒரு சப்போர்ட், ஒரு லவ், இது எல்லாமே கொடுக்கறது நீங்கள் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நீங்கள் இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது, அதை தான் இது மூலயமா சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா சேஞ்சிங். இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, I'm working hard to change, to face up to all that I have been avoiding for so long. Okay, இந்த கார்டு மூலயமா அவங்க வந்து ஒரு மாற்றத்துக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப நாளாகவே சில விஷயங்களை வந்துட்டு அவங்க அவாய்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே திரும்ப ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாற்றங்களை செஞ்சிட்ருக்காங்க, அந்த மாற்றங்களுக்காக ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, உங்களுக்கு அவங்கக்கிட்ட இருந்து நிறைய தேவைகள் இருக்கலாம். ஓகேவா? அதுக்காக அவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்கள மாற்றிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? அண்ட் இந்த கார்டு மூலிமா இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க வந்து உங்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த பர்சனாக இப்போ இல்லை. ஓகேங்களா? ஸோ நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்களை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்தாங்க, இப்போ ஒரு மாதிரி இருக்காங்க. நிறைய அவங்க வந்து உங்களுக்காக அவங்களையே மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்கள்ல உங்களுக்காக அவங்க வந்து அவங்கள மாற்றிக்கிட்டு இருக்காங்க. கேரக்டர் சேஞ்ச் பண்ணிகிட்ருக்காங்க, ஆட்டிடியூடில் சேஞ்சஸ் இருக்குது, லவ் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற அந்த ஸ்டைலில் சேஞ்ச் இருக்குது. அதே மாதிரி அவங்களோட மெச்சூரிட்டி லெவலும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகே, எல்லாமே உங்களுக்காக தான். ஸோ உங்களுக்காக நான் வந்து ஒரு நல்ல மனிதராக மாறிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இது வந்து இவங்களோட சைலண்ட் ப்ராமிஸ். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா ஹோப்ஃபுல். இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கு முன்னாடி நமக்குள்ளே நடந்த பிரச்சனைகள், நமக்கு இடையில நடந்த அந்த கசப்பான சம்பவங்கள், அந்த பேட் டைம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தூக்கி போட்டுடலாம். அந்த பாஸ்ட் பேக்கேஜ் எதுவுமே வச்சுக்க வேண்டாம், திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அண்ட் அவங்க நிறைய பாஸ்டில் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது எல்லாத்தையுமே நீங்கள் மன்னிச்சிருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க ரொம்ப இம்மெச்சூர்டாக வந்து நடந்துக்கிட்டதாகவும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் வந்து அவங்கள மன்னித்து திரும்பவும் ஒரு நியூ பிகினிங்க்கு அக்செப்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த கனெக்ஷனுக்காக ரொம்ப நிறைய நம்பிக்கை வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஒரு டிஸ்டன்ஸ், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், டிலேஸ் எதுவாக இருந்தாலுமே இவங்க வந்து உங்கள் கூட ஃப்யூச்சரை ட்ரீம் பண்ணுறதை நிறுத்தலை. ஓகேவா? நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக யூனியன் வரும், நம்ம ரீகன்சைல் ஆகும் இந்த ரிலேஷன்ஷிப், நம்ம சேர்ந்து வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங் ஹோப் வந்து அவங்க கிட்ட இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா லவ். இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இதுதான் இந்த கன்ஃபெஷனில் கிளைமேக்ஸ். ஓகேங்களா? இவங்க வந்து உங்களை உண்மையிலேயே லவ் பண்ணுறாங்க. அட்ராக்ஷன் மட்டும் இல்லை, உங்ககிட்ட ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு சோல் லெவல் கனெக்ஷனை ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு டீப் எமோஷன் ஃபீல் பண்ணுறாங்க, ஒரு டீப் அஃபெக்ஷன் ஃபீல் பண்ணுறாங்க. இது எல்லாமே மிக்ஸ் ஆன ஒரு பியூர் லவ் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உங்களை ரொம்ப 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 லவ் பண்ணுறேன், சொல்ல முடியல, ஆனாலும் என்னோடய மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, நான் வந்து உங்களுக்காக தான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் பர்சன் சொல்கிற ஃபைனல் கன்ஃபெஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் தான் என்னோடய இன்ஸ்பிரேஷன், நீங்கள் என் வாழ்க்கையில் கண்டிப்பாக வேணும், அதனால் நான் மாறிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக என்னை முழுசாகவே மாற்றிக்கிட்டேன், உங்களுக்காக நிறைய விஷயங்களை நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன், நம்ம ஃப்யூச்சருக்காக நான் நம்பிக்கையோடு காத்துட்ருக்கேன். ஓகே, ரொம்ப நம்புகிறேன், நீங்கள் என்னை மன்னித்து ஏற்றுப்பீங்க, என்னுடைய பழைய தவறுகள் எல்லாத்தையும் மன்னிச்சிருவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கேன். ஏன்னா நான் உண்மையிலேயே உங்களை லவ் பண்ணுறேன். ஓகே, ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்னை மன்னிச்சிருவீங்க, நம்ம லைஃப்பில் ரீயூனியன் வரும், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதை தான் வந்து உங்கள் பர்சன் இந்த கார்ட்ஸ் மூலயமா கன்ஃபெஷனாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.